நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனரும் கோடாறு கோடி தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் மான உணர்ச்சியை மூட்டி வருகின்றவருமான எனது ஆர்வீர் சகோதரர் செந்தமிழன் சீமானவர்களே என்னோடு இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய வறுமலர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்களே கழகத்தின் கண்மணிகளே செய்தியாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநிலக் கல்லூரியில் மாணவனாக இருந்தபோது முதல் முதலாக இந்த பசும் வந்தேன் நான் சிறைச்சாலைகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் நான் வரையலாது நாற்பத்தி ஒன்பதாவது தேதியாக நான் கலந்து கொள்கிறேன் பசுமன் தேவர் திருமகனார் மீனாட்சியம்மன் ஆலயத்துக்குள்ளே தலித் மக்கள் பிரவேசிப்பதற்கு வைத்தியநாத ஐயருக்கு பக்கத்துடையாக அறிக்கை விட்டு கலவரம் செய்ய யாராவது நினைத்தால் அடியேதும் நான் ஆலயத்துக்குள்ளே வருவேன் விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பு என்று ஒரு எச்சரிக்கை அறிக்கை விட்டார் யாரும் தடுக்க முன்வரவில்லை இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குள மக்கள் பலருக்கு அவருடைய பூர்வீக நிலைகளிலே உழுது பயிரிட்டுக் கொள்ள அனுமதி கொடுத்தார் தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசும்பொன் தேவர் திருமகனாராவார் நான் சின்னஞ்சிறு வயதில் ஒன்பது வயதாக இருக்கும் போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசுமன் தேவர் திருமகனார் வந்தார் என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார் அதன்படி அவர் வேலை வேண்டும் அப்பொழுது என் மனதிலே அந்த சிம்மம் போன்ற தோற்றம் பிடரி சிகை அப்படி இருக்கும் சுருண்டிருக்கும் ஆஜாரபாகவான தோற்றம் அவருக்கு அருமையாக சிலம்பம் தெரியும் ஒரு முறை அவர்களுடைய வண்டியை எதிர்த்தரப்பினர் மறித்தபோது போது அவரே இறங்கி சிலம்பக்களியை வாங்கி அனைவரையும் விரட்டி அடித்த உடல் வலிமையும் கொண்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு தலகத்தராக தென்னாட்டிலே அவர் நேதாஜியாக வலம் வந்தவர் தான் பசும்பன் தேவர் திருமகனார் அவர் தேர்தலில் போட்டியிடுகிற காலங்களில் அவர் ஓட்டுக்கட்டு எங்கேயும் போனதில்லை லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று வந்தார் இப்பொழுது இந்த தெற்கு சீமையில் அனைத்து சமூகத்தினரும் முக்குளத்தோர் சமூகத்தினரும் தேவேந்திர மக்களும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள் கசப்புகள் எல்லாம் கடந்த காலத்தோடு வரைந்து போகட்டும் வேற்றுமைகள் எல்லாம் அடியோடு விடைபெற்றுப் போகட்டும் அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்பது போல சகோதர மாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள் நிலத்தை நம்பி உழுது வயிறிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கிப் பெருகட்டும் அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கட்டும் என்று கூறி அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு தேவை என்பதையும் சாதிபத சடக்குகளும் வேறுபாடுகளும் நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும் இளம் தலைமுறையினர் உணர வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் நான் இங்கே வந்து பசுமன் தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தையும் மலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்துக்கும் இளைஞர் உலகளில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது அவரது முயற்சிகளும் வெற்றி மேல் வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அதெல்லாம் காலம் நடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு அந்த எதிர்ப்பில் இருந்து பசுமன் தேவர் திருமகனாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது வெளியில இல்லையே நானும் போகி சொல்றேன் பாரத விருது வழங்கப்படுத்தும் ஆமாம் அவர் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும் போது கூட அவர் வந்து பார்த்தாரு அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா காலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன் நானே என் அண்ணன் அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேட்டி ஆமா நல்லா அடிக்கப்பட்டு வீட்டுக்கு எங்கள் அம்மா இறந்தப்ப ராத்திரியோட ராத்திரியாக சீவார் வந்துட்டாரு எனக்கு தொடரும் தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில் இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்